வணக்கம் மக்களே, நான் உங்கள் Tony viewers. இன்றைக்கி வீட்டில் எளிய முறையில் நூடுல்ஸ் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ண எடுத்த வெங்காயத்தை வந்து எண்ணெய் காஞ்ச உடனே அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். நம்மளுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கலாம். அதை இப்படி கட் பண்ணிவிட்டு அதை அந்த வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு முட்டை எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான முட்டையை இப்படி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி அதை இந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் அந்த முட்டை மாசு மாதிரி நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக பொன்னிறமாக வரும். அப்படின்னா தான் இந்த வீட்டில் செய்யக்கூடிய அந்த மேகி நூடுல்ஸுக்கு வந்து நல்லா ஒரு சுவையை கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு மேகி மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த முட்டை மாசோட நல்லா ஆட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஏற்கனவே நம்ம வேக வச்ச நூடுல்ஸ் எடுத்துக்கலாம். அந்த நூடுல்ஸை எடுத்து வடிச்சுக்கலாம். வடித்து எடுத்த அந்த நூடுல்ஸை இந்த முட்டை மாசோட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ அந்த மசாலா எல்லாமே இந்த மேகி நூடுல்ஸில் மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு தேவையான மிகவும் அருமையான மேகி நூடுல்ஸ் ரெடி. இதை உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you.